எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்ற ஆசைங்க நிறைய இருக்கும்.
சினிமாக்காரன், பெரிய டைரக்டரு அப்படின்லாம் ஒரு தலையில் ஏதோ ஒரு கனமாக இருந்துச்சு.
Different life situations baffled me. It would be an understatement to say that it was life transforming.
மத சம்மந்தப்பட்ட இல்லை வழிபாடு சம்மந்தப்பட்ட எந்த பயிற்சியும் இல்லாத என்ன போல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது.
மதத்துக்கும் யோகாவுக்கும் சம்மந்தமே இல்லை. நீ ஹெல்த்தியாக இருக்கணுமா, நீ எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தால் என்ன?
பெயின்லேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஈஷா யோகாக்குள்ளேயே வந்தேன். அது அந்த பெயின்லேருந்து மட்டும் இல்லை, என் வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றத்தை எனக்கு ஈஷா யோகாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்சிது.
என்னோட ஒரு எட்டாயிரம் பேர் இருந்த ஒரு கும்பலில் நானும் ஒருத்தராக இருந்தேன். பட் உண்மை என்னன்னா, அந்த அந்த ஹோல் ப்ராசஸ் சத்குரு மூலமாக இனிஷியேட் ஆகுதுன்றது அவ்வளோ ஒரு ஒரு அழகான ஒரு தருணம்.
நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுதான் வாழ்க்கை, இதில் வந்து நீங்கள் உங்கள் முடிவெடுங்க அப்படிங்கிற அந்த முடிவை நமக்கே விட்டாங்க. இல்லை இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த மாதிரி குரு இல்லை.
என்ன சொல்கிறது, அந்த பயிற்சி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனிதனாக மாற்றி ஒரு குழந்தையாக மாற்றிடுது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்களுக்கு சாம்பவி மகாமுத்ரா அப்படிங்கிற ஒரு பயிற்சியை சொல்லி கொடுத்தாங்க. அதை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை செஞ்சோம்.
நான் இப்போ இந்த ஷாம்பவி ஈஷா யோகாவில் கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லாவே என்னால் எக்ஸ்பீரியன்ஸ் அதை உணர முடிஞ்சது.
யோகா வந்து ஒரு கருவி. ஒரு நட்டு போட்டு நம்ம வந்து கையால் திறக்க முடியாது. அதுக்கான ஒரு ஸ்பேனர் வச்சா தான் அதை திறக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணலாம், ஹேண்டில் பண்ண சும்மா ஹேண்டில் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு விஷயத்த பண்ணால் அதை ஹேண்டில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் உங்களுக்கு யோகா பயிற்சி.
ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்ற ஒரு அந்த ஆசை மியூசிக்கில் வந்து எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பர்சன்ட் அதிகமாகி இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி என்னால் பண்ண முடியல. ஏன்னா ஏன்னு தெரியல, பட் இப்போ பண்ண முடியுது. அது பண்ண முடியறதுக்கு ஒரு அழகான ஒரு காரணம் I think is is practising Shambhavi.
நாங்கள் அந்த பயிற்சியெல்லாம் கரெக்டாக செய்து இப்போ இப்படி நின்று நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னாலே அதுக்கு பெரிய காரணமே ஈஷா தான், சத்குரு தான்.
ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ கொண்டாடு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் கொண்டாடணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி ஆசை இருந்தால் சத்குருவை மீட் பண்ணுங்க.
Most importantly, it made me see different life situations in a very equipoised manner.
So I just finished my inner engineering and uh, it's been the most blissful, blessed feeling ever.